இந்த ஞாபக மறதி இருக்குது இல்லைங்க, அது வயசானாலே வந்துடுங்க. அது எனக்கு கூட ஞாபக மறதி வரும். இந்த கடைங்களில் பை ஒன் கெட் ஒன்னு போடுவான். அது போட்டாலே அன்றைக்கி பிடிச்சது வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு சனி. அவசர அவசரமாக ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டுருப்பாப்புல. அப்போ ஃபோன் பண்ணுவாப்புல. உடனே காரில் போயிட்டுருக்கும்போது, வண்டியில் ஸ்கூட்டரில் போயிட்டுருக்கும்போது ஹெல்மெட்டுக்குள்ளே செல்லை ஹெல்மெட்டுக்குள்ளே காதில் திரும்பி என்னம்மான்னுவாப்புல. ஏங்க ஏங்க இது ஒன்று வாங்கிட்டு வாங்க, வரும்போது ஆஃபீஸ் விட்டு வரும்போது பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கான், மறந்துடாமல் வாங்கிட்டு வாங்கன்னுவாப்புல. இல்லை ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வந்துட்டு இருப்பாள், அவசர அவசரமாக வீட்டில் வந்து காப்பி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு அப்போ வரும் ஃபோனு. இல்லாட்டினா என்ன மாதிரி ரிட்டையர் ஆகி வீட்டில் வந்து நூடுல்ஸ் ஆகி போய் உட்காந்துட்ருப்பான் செவனேன்னு. அவனை அனுப்புவாங்க. அவனுக்கு மறதி வேறு ஜாஸ்தி இருக்கும், வயசாகி போச்சுல்ல. அவனை அனுப்புவாங்க கடைக்கு, இதை இப்போ இந்த பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்காங்க, இதை போய் வாங்கிட்டு வாங்கன்னு. அப்போ பிடிக்கும் அவனுக்கு சனி. சமயத்தில் கடைக்கு போய் ஏதாவது ஒரு ஜாமான் வாங்கிட்டு ஒரு ஜாமானை விட்டுட்டு வந்துடுவேன். இதை பாருங்கள், ஒரு தடவை டாபர் ஹனி வாங்கிட்டு வாங்கன்னாங்க வீட்டில். போனேன், டாபர் ஹனி வாங்கினேன். அந்த இதை சரியாக பார்க்கல, பை ஒன் கெட் ஒன்றதை சரியாக பார்க்கல. நான் பாட்டுக்கு போய் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். பில்லு போடுற இடத்துலையும் பில்லை போட்டு காசை வாங்கிட்டு ஒன்றை மாத்திரம் கொடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து அவங்க பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கேன், நீங்கள் என்ன ஒன்று மாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னாங்க. அப்போ தான் ஆஹான்னு முழிச்சுக்கிட்டு, என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமா ஆன்னு சொல்லிட்டு, என்ன ஒன்று சமாளிக்க முடிஞ்சால் ஆன் the ஸ்பாட்டை சமாளிச்சிடணும், இல்லைன்னா சரண்டர் ஆகிடணும். நான் சமாளிச்சிட்டேன். பார்த்தேன், ஆமாம்மா பை ஒன் கெட் ஒன் தாம்மா, அந்த கெட் ஒன் ஃப்ரீ ஸ்டாக் இல்லையா, அதனால் பில்லை காமிச்சிட்டு நாளைக்கு வாங்கிக்க சொன்னாங்கம்மா, நாளைக்கு வாங்கி கொடுத்துட்றேம்மான்னு சொல்லிட்டு அன்னைக்கு கதையை சமாளிச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு தடவை சவன் ப்ரஷ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. போய் எதை பாருங்க, சவன் ப்ரஷ் வாங்கின்னு வந்தேன். அதில் கருமாந்திரம் மேலே மூடியில் என்னமோ போட்டான், 42 ரூபா ஒர்த்து ஹனி ஃப்ரீன்னு என்னமோ ஒன்று போட்டான். எவன் பார்த்தான் அதை? அங்கேயும் ஹனியை விட்டுட்டு வந்துட்டேன். அந்த 42 ரூபா ஒர்த்து டாபர் ஹனி ஃப்ரீயாக விட்டுட்டு வந்துட்டேன். அன்னைக்கு இந்த மாதிரி தான் மாட்டிக்கிட்டேன் வீட்டில். அன்னைக்கு எப்படி சமாளிச்சிட்டேன்னா, ஏம்மா பில்லில் 42 ரூபா கழிச்சிட்டாங்கம்மா, டாபர் கனி இல்லையா, அதனால 42 ரூபா கழிச்சிட்டாங்க. நல்ல வேளை வீட்டில் பில்லை கேட்கல. அது மாதிரி சமாளிக்க முடிஞ்சேன்னா சமாளிச்சிடணும், இல்லைன்னா சரண்டர் ஆகிடணும்.
என்னைக்குமே நம்ம மூளைக்கு மிகச்சிறந்த மருந்து மறதி தான். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் மறக்க முடியாம மூளைக்குள்ளேயே திணிச்சிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் எதையாச்சும் திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படியே மூளைக்குள்ள ஏத்திட்டே இருந்தா ஒரு வித பயம், பதட்டம், விரக்தின்னு எல்லாமே வந்து உடல்நலத்தை கண்டிப்பா பாதிச்சிடும். ஸோ மறதி தான் இதுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன்னு சொல்லலாம்.
மறதி ரொம்ப ஜாஸ்தி வருது, என்ன பண்ணுறது? அது சமாளித்து தான் வாழ்க்கையை ஓட்டணும். என் சொந்தக்காரர் ஒருத்தர் மெட்ராஸில் கடை வச்சிருக்கிறாரு. அவர் சொல்லுவார், பை ஒன் கெட் ஒன்னு அவசர அவசரமாக வருங்க, வந்து அதை வாங்கும், வாங்கிட்டு காசை கொடுத்துட்டு பொருளை விட்டுட்டு பூஸ்ட் வாங்கினா ஒரு டம்ளர் இலவசம்னு போட்டிருப்பான். பூஸ்ட்டை ஏன்ட்ட விட்டுட்டு டம்ளர் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு நீயா நானாவில் என்ன சொல்கிறாங்க பாருங்க.
உங்க கணவருடைய ஞாபக மறதியின் உச்சம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
தியேட்டர்ல எதையே மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு சார்.
அதனால ஞாபக மறதி இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய வரம், காட்ஸ் கிஃப்ட்டுங்க அது.